நம்ம மகேஷ் வந்து எல்லாரும் முன்னாலேயும் நான் அஞ்சலி தான் லவ் பண்ணுறேன், அஞ்சலி தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், கவியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு நினைக்கிறாரு. நம்ம மகேஷ் வந்து எல்லாரும் முன்னாலும் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மகேஷ் வந்து அஞ்சலிட்ட சொல்லியிருப்பாங்க, உங்களை தான் நான் லவ் பண்ணுறேன், உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் கவியை கல்யாணம் பண்ண எனக்கு ஆசையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உங்களோட முடிவை நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நம்ம அஞ்சலி வந்து சைலண்டாக இருக்க காரணத்தினால நம்ம மகேஷ் வந்து நம்ம அஞ்சலிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களோட முடிவை நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லலை அப்படின்னா நான் எல்லாரும் முன்னாலேயும் நான் சொல்லிடுவேன், நான் அஞ்சலி தான் லவ் பண்ணுறேன், அஞ்சலி தான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன், நான் கவியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதனால நம்ம அஞ்சலிக்கு நிம்மதியான தூக்கம் கூட கிடையாது. தூக்கத்தில் கூட நம்ம அஞ்சலி வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்த வந்து காயத்ரி மேடம் கேட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம காயத்ரி மேடம். காயத்ரி மேடம்க்கு எல்லா உண்மையும் தெரிய வருமா வராதா? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.